மேகத்தை காணும் போதே தோகை விரிக்கும் மோகம். கவிதையை பிரசவிக்க உன்னை அழைத்து கொண்டு மொட்டை மாடி செல்வேன். எழுதாதே படி என்று உன் முந்தானை இழுத்து சிலுசிலுவென சிரிக்கும் காற்று. எழுதாதே படி என்று உன் முந்தானை இழுத்து சிலுசிலுவென சிரிக்கும் காற்று. இடி இடிக்கும் போதே முதுகோடு வந்து ஒட்டிக்கொள்கிறாய். நீ சந்தர்ப்பத்திற்கு காத்திருப்பது தெரியாமல், நீ அந்த சந்தர்ப்பத்திற்கு காத்திருப்பது தெரியாமல் எனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட இடி இடியென சிரிக்கிறது மின்னல். ஒவ்வொரு முறையும் உன் முந்தானையால் என் தலை துவட்டுகிறாய் என்பதற்காகவே நனைகிறேன் நான். ஒவ்வொரு முறையும் உன் முந்தானையால் என் தலை துவட்டுகிறாய் என்பதற்காகவே நனைகிறேன் நான். இது தெரியாமல் என்னை காணும் போதெல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறது மழை. போதும் போதும் என நீ சொன்னதை தவறாக புரிந்து கொண்ட மழை ஆடுவதை நிறுத்தியது. அதனால் என்ன என்றே உன் ஆசையை தூறிக்கொண்டிருக்கிறது உன் இமைகள். போதும் போதும் என நீ சொன்னதை தவறாக புரிந்து கொண்ட மழை ஆடுவதை நிறுத்தியது. அதனால் என்ன என்றே ஆசையை தூறிக்கொண்டிருக்கிறது உன் இமைகள். என் தயக்கத்தை உலர்த்திக் கொண்டிருக்கிறது உன் பார்வை. நனைந்த உன் வெட்கத்தோடு நான் மூழ்கத் தொடங்கினேன். நனைந்த உன் வெட்கத்தோடு நான் மூழ்கத் தொடங்கினேன். உலர்ந்த என் துணிச்சலோடு நீ நீந்திக் கொண்டிருக்கிறாய். நம்மை மறந்து எதையோ தேடிக்கொண்டிருக்கிறது இந்த காதல். நேசம்தான் என்றாலும் ஊமையான விழிகள் இப்போதெல்லாம் கவிதை எழுதுவதில்லை. உண்மையான நேசம்தான் என்றாலும் ஊமையான விழிகள் இப்போதெல்லாம் கவிதை எழுதுவதில்லை. நாம் ஒருவருக்கொருவர் சார்ந்து இல்லை என்பதை உணர்த்த மௌனத்திற்கு சிவப்பு கம்பளம் விரித்திருக்கிறோம்.
அக்கறைக்கு ஆயுளை வழங்கிவிட்டு அக்கறைக்கு ஆயுளை வழங்கிவிட்டு அன்பிற்கு காலாவதியை திணித்திருக்கிறோம். நமக்குள் புரிதல் மட்டும் முகமூடியை அணிய மறுத்து மனசாட்சியை எழுப்புகிறது. நமக்குள் புரிதல் மட்டும் முகமூடியை அணிய மறுத்து மனசாட்சியை எழுப்புகிறது. இடைவெளியை அதிகப்படுத்த மௌனத்தின் மெனக்கிடுதல்கள் தோல்வியை தழுவ உடம்பு சரியில்லை என்ற இரு சொற்கள் போதும் தானே. இடைவெளியை அதிகப்படுத்த மௌனத்தின் மெனக்கிடுதல்கள் தோல்வியை தழுவ உடம்பு சரியில்லை என்ற இரு சொற்கள் போதும் தானே. என்னை சார்ந்துதான் நீங்கள் என்றே, என்னை சார்ந்தே நீங்கள் என்றே கட்டளையிட்டு உயிர்ப்பித்துக் கொள்கிறது காதல். இந்த முறை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தொட்டு பேசுகிறது பார்வை. இந்த முறை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தொட்டு பேசுகிறது பார்வை. இழுத்து பேசுகிறது கண்கள். எனக்கில்லாத உரிமையா என்றே பேசாமல் தொடுகிறது மனம். அது சரி, அழுத்தம் வேண்டுமென்று நமக்கு எப்போது பயிற்சி அளித்தது இந்த காதல்? முதலிரவில் தொடங்கியது. அழகு தேவதையாக வந்தாள். உன் உலகு நான் என சொல்லாமல் சொன்னாள். வரவேற்றேன், கரம் கோர்த்தேன். ஒரு வாரம் பொறு என கைகளை கழுத்தில் தோரணமாக்கினார். ஒரு வரம் பெறு என்பது போல் இருந்தது. நிம்மதித்தா என கண்களால் கேட்டாள். சம்மதித்தேன். உணர்ச்சிகளுக்குத்தான் விடுமுறை இருந்தது, உணர்வுகளுக்கு விதிமுறை இல்லை. பரிமாற்றங்கள் இனிக்க பரிவட்டம் கட்டியது காதல். பரிமாற்றங்கள் இனிக்க பரிவட்டம் கட்டியது காதல். எனக்கும் அவளுக்கும் விருப்பு வெறுப்புகளில் நிறைய வித்தியாசங்கள். விசித்திரங்கள் வித்தியாசத்தில் ஒன்றுபடுமோ?
எனக்கு அஜித் பிடிக்கும், அவளுக்கு விஜய் பிடிக்கும். எனக்காக அவளும் அவளுக்காக நானும் படம் பார்த்தோம். அஜித்திற்கும் விஜய்க்கும் இடம் கொடுத்தோம். ஆமாம், அவர்கள் எங்களுக்கு மாமன் மச்சான் ஆனார்கள். உள்ளத்து பரிவனைகள் பரிபூர்ணமாய் பவனி வர ஆறாவது நாளில் எங்களுக்குள் காமம் பூ பெய்தியது. சங்கமித்தோம். தேவைகள் சேவைகளாயிற்று. வெட்கம் அவிழ்த்து எங்கள் பெற்றோருக்கு பெற்றுக் கொடுத்தோம். விட்டு கொடுக்க எங்கள் பிள்ளைகளுக்கு கற்றும் கொடுத்தோம். மூத்த மகளுக்கு ஒரே பெயரை இருவரும் நினைத்ததை நேற்று வரை சொல்லி பூரித்தோம். இரண்டாவது பிரசவத்திற்கு மீண்டும் பெண் குழந்தை என சொல்ல தயங்கியவரை இடமறித்து, இரண்டாவது பிரசவத்திற்கு மீண்டும் பெண் குழந்தை என சொல்ல தயங்கியவரை இடைமறித்து மீண்டு வந்தது தேவதை என என மாமியார் சொன்னபோது என் முகம் பிரகாசமானதைக் கண்டு ஆச்சரியத்துடன் பார்த்தாள் செவிலி. துன்பமும் துயரமும் செருப்பானது எனக்கு. ஆம், வாசலோடு நின்றுவிடும் அவை. என் தேவதை அவற்றை கொன்று விடுவாள். பிள்ளைகள் வளர ஆரம்பித்தார்கள். நாங்கள் மிளிர ஆரம்பித்தோம். எங்களுக்குள் பசி, தூக்கம், கண்ணீர், ஏன் சிறுநீர் கூட எப்போது வரும் என ஒருவருக்கொருவர் தெரிந்து வைத்தது எல்லோருக்கும் ஆச்சரியம்தான். எங்களுக்குள் பசி, தூக்கம், கண்ணீர் என சிறுநீர் கூட எப்போது வரும் என ஒருவருக்கொருவர் தெரிந்து வைத்திருந்தது எல்லோருக்கும் ஆச்சரியம்தான். சென்ற வாரம் எனக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது. தூங்கிக் கொண்டிருந்தவளை எழுப்ப வேண்டாமே என நினைத்த மாத்திரத்தில் கண் விழித்தாள். அவ்வளவுதான். நேற்று வரை அவள் தூங்கவே இல்லை. நான் பார்க்காத போதெல்லாம் அழுதாள், பார்க்கும் போதெல்லாம் தொழுதாள். இப்போது அவளை நான் பார்த்து பதினான்கு மணி நேரமாகிறது. இப்போது அவளை நான் பார்த்து பதினான்கு மணி நேரமாகிறது. என் தேவதையை விட்டு பிரிந்ததாக நான் நினைத்துவிடக் கூடாதே என்பதற்காக இதோ குழி தோண்டும் சத்தத்தை விட அவள் மேனியின் வாசம் சற்று அதிகமாகவே வீசுகிறது. நான் அழுது கொண்டே வந்தேன். என்னோடு உறங்க அவள் சிரித்து கொண்டே வந்திருப்பாள்.
நான் அழுது கொண்டே வந்தேன். என்னோடு உறங்க அவள் சிரித்து கொண்டே வந்திருப்பாள். பதினான்கு மணி நேரத்தில் நடந்த கதை ஆயிரம் சொல்வாள். நான் போகிறேன் அவளிடம். எங்கள் கல்லறை தோட்டம் காதல் மழையில் நனையப் போகிறது. எழுதியது நீ படிக்கும்போதுதான் கவிதையாகிறது. நீ வாசிக்கும் அழகைக்கான வரிகளை முந்திக் கொண்டு வருகிறது எழுத்துக்கள். நீ வாசிக்கும் அழகைக்கான வரிகளை முந்திக் கொண்டு வருகிறது எழுத்துக்கள். உன் வாசிப்பிற்கு பின் பெயர் பெற்ற குழந்தையாகவே உன் உச்சரிப்பை உள்வாங்கிக் கொள்கிறது சொற்கள். ஏற்ற இரக்கத்துடன் நீ சொல்வதைத்தான் தூக்கி கொஞ்சிவிட்டு விடுவதாக நினைக்கிறது வார்த்தைகள். ஏற்ற இரக்கத்துடன் நீ சொல்வதைத்தான் தூக்கி கொஞ்சிவிட்டு விடுவதாக நினைக்கிறது வார்த்தைகள். நீ சொல்லி முடித்ததும் துயரம் என்ற வார்த்தை கூட துவண்டு போகிறது. நீ சொல்லி முடித்ததும் துயரம் என்ற வார்த்தை கூட துவண்டு போகிறது. இன்னமும் குதிக்கிறது நீ உச்சரித்த குதூகலம். நீ பிழை திருத்திய எழுத்துக்களெல்லாம் நன்றி சொல்லி நிற்கிறது. நீ பிழை திருத்திய எழுத்துக்களெல்லாம் நன்றி சொல்லி நிற்கிறது. ஆமாம், உன் உதட்டில் உருண்ட பாக்கியம் பெற்றதாம். நம் கண்கள் கலவி காணும் அடுத்த நிமிடத்தில் கவிதைக்கு கரு உருவாகிறது. பிரசவித்துக் கொண்டிருக்க நான் தயங்கியதில்லை. பாவம் வாசிக்கும் பாவம் வாசித்து வளர்க்கும் இவர்களின் மனநிலைதான் <laughs> என்னவாக இருக்குமோ. ஒட்ட வைக்கிறேன் இன்னும் அசிங்கமாக தெரிகிறது. நீ சமாதானப்படுத்தாமல் நான் சமாதானத்திற்கு வருவதை எதுவும் தடுக்கவில்லை. ஆனாலும் நீ சுழட்டி போட்ட சொற்களோடு நான் கலட்டி போட்ட பொறுமையோடும் சண்டை போடுகிறது நம் கனவு. நீ சுழட்டி போட்ட சொற்களோடும் நான் கலட்டி போட்ட பொறுமையோடும் சண்டை போடுகிறது நம் கனவு.
தொடங்க தெரிந்ததாம் தொடரவே செய்யுமாம். மானமின்றி அடங்க மனமின்றி கிடக்கிறது. தன்மானத்தை தேடும் சுயமரியாதையின் முகத்தை மறைக்க, தன்மானத்தை தேடும் சுயமரியாதையின் முகத்தை மறைக்க முடிந்தவரை முகமூடி போட்டே மன்னிப்பு கேட்கிறது அன்பு. நமக்குள் வருத்தம் வரலாம், திருத்தம் பெறலாம். அதுவரை காத்திருக்குமா காலம்? கவலைகளோடு உறங்கும் நம் உறவும், கற்பனைகளோடு விழித்திருக்கும் நம் தனிமையும், கவலைகளோடு உறங்கும் நம் உறவும், கற்பனைகளோடு விழித்திருக்கும் நம் தனிமையும் விளங்க முடியாத புரிதலிடம் விளக்கம் கேட்டு நிற்கிறது. நீ பேசியே கொள்கிறாய், நான் பேசாமல் கொள்கிறேன். புரியாமல்தான் இப்படித்தான் புலம்பி தவிக்கிறது நம் காதல். இரைச்சல்களை கிளறியே பழக்கப்பட்ட புரிதல் நம் மௌனத்தின் செலவழிப்பில் எதையோ சேகரித்துக் கொண்டிருக்கிறது. இரைச்சல்களை கிளறியே பழக்கப்பட்ட புரிதல் நம் மௌனத்தின் செலவழிப்பில் எதையோ சேகரித்துக் கொண்டே இருக்கிறது. விசாரிக்கவோ விளக்கம் பெறவோ உன்னையும் என்னையும் அழைக்கக்கூடும். நீ பொறுமையோடு வா, நான் வெறுமையோடு வருகிறேன். கர்வத்தோடு வாழ காதலுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குவது குற்றமென்று யார் சொல்வார்கள்? காதலிக்கிறேன், அதற்காக நீ என்னை காதலிக்க வேண்டாம். தோழியாகவே இரு. எனக்காக நீ எதையும் விட்டுத்தர வேண்டாம். எனக்காக நீ எதையும் விட்டுத்தர வேண்டாம். உன் உரிமை நானாக இருக்கிறேன். உன் சோகத்தில் எனக்கு பங்கு வேண்டாம். என் நம்பிக்கையை உனதாக்கிக் கொள். உன் சோகத்தில் எனக்கு பங்கு வேண்டாம். என் நம்பிக்கையை உனதாக்கிக் கொள். என் கற்பனைகளுக்கு கொஞ்சம் சிறகுத்தா. என் கற்பனைகளுக்கு கொஞ்சம் சிறகுத்தா. உன் கனவுகளுக்கு நான் என் தூக்கத்தையே தருகிறேன். எனக்கு பிடித்ததை நீ தேடி பிடிக்க வேண்டாம். உனக்கு பிடிக்காததை நான் நெருங்க விடாமல் பார்த்துக் கொள்கிறேன். சேர்ந்து பயணிப்பது அவசியமல்ல. நாம் சேர்ந்து பயணிப்பது அவசியமல்ல. இளைப்பாறலுக்கு ஒன்று கூடினாலே போதும். நமக்குள் நிறைய புரிதல் தேவை. நமக்குள் நிறைய புரிதல் தேவை. என் தோழியே, நம் காதல் பிறருக்கு புதிராகவே இருக்கட்டும்.
அடியே செல்லம்மா என்பேன். அது என் ஆனந்தத்தின் ஆசை என்பது உனக்கு மட்டும் தெரிந்தால் போதும். ஏண்டா என்றே பதிலாக I love you என்கிறேன். சீ என்றே என் காதலியாக. ஹக் மீ என்கிறேன். போ என்றே என் தோழியாக. நான் உன்னை காதலிக்கிறேன், நான் உன்னை காதலிக்கிறேன் என்று நீ சொல்லிவிடாதே. எப்போது சொல்வாயோ என்றே இன்னும் இன்னும் காதலிக்கப் போகிறேன்.
வணக்கம். இந்த கவிதைகள் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.